இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளுக்கு முரணாக செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் வருமாறு: உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் நடைமுறைப்படுத்துகின்றார்கள். அவற்றுக்கு மாறாக முரணாக கட்சியின் மாவட்ட கிளை, தொகுதி கிளை என்ற பெயரில் உறுப்பினர்கள் செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை உடனடியாக பாயும். உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு இரண்டு தடவைகள் கூடி விரிவாக ஆராய்ந்து தீர்மானங்களை எடுத்திருக்கின்றது. அந்த தீர்மானங்களை கட்சியின் முடிவுகள். அவற்றையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் உறுப்பினர்களுக்கு அறிவித்து முன்னெடுக்கின்றனர். அவற்றையே கட்சியின் முடிவாக கருதி முன்னெடுக்க வேண்டியது கட்சி உறுப்பினர்களின் கடமையாகும். தொகுதி கிளைகள், மாவட்ட கிளைகளின் தீர்மானங்கள் என்ற பெயரில் கட்சியின் முடிவுக்கு மாறாக ஏதேனும் செயற்பாடுகளை, நடவடிக்கைகளை உறுப்பினர்கள் முன்னெடுத்தால் அவர்களுக்கு எதிராக உடனடியாக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எம் ஏ சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.